கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, திருமண வாழ்க்கையிலே கணவன் மனைவியர் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை இரண்டு சாராரும் சரியாக நிறைவேற்ற வேண்டும். அதில் ஆண்கள் கணவன்மார்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய பல செய்திகளை நாம் முன்னரே அறிந்திருக்கிறோம். மனைவியர் மீது சுமத்தப்பட்டிருக்கிற கடமைகள் என்ன, அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கடந்த சில வாரங்களாக நாம் பார்த்து வருகிறோம். குடும்ப வாழ்க்கையில் பெண்கள் மனைவியர் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான இன்னொரு அம்சம் என்னவென்று சொன்னால், இந்த குடும்பத்தில் அது ஒரு நிர்வாகம். குடும்பம் என்றால் ஒரு நிர்வாகம். நிர்வாகம் என்று சொன்னால் அதற்கு ஒரு தலைவர் இருக்க வேண்டும். எந்த ஒரு நிர்வாகமாக இருந்தாலும் எல்லாரும் விரும்புகிற மாதிரி அந்த நிர்வாகத்தை நடத்த முடியாது. அந்த நிர்வாகத்துக்கு யார் தலைமை தாங்கி நடத்துகிறாரோ அவருடைய வழிகாட்டுதல்ல தான் அந்த நிர்வாகம் நடந்தால்தான் சிறப்பாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு கடையாக இருந்தாலும், ஒரு பள்ளிக்கூடமாக இருந்தாலும், ஒரு பஞ்சாயத்து போர்டாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அதுக்குண்டு ஒரு தலைவர், அதுக்குண்டு ஒரு முதலாளி, அவருடைய வழிகாட்டுதல் அது போனால் தான் சிறப்பாக இருக்கும். அப்போ குடும்பம்ங்கிறது ஒரு நிர்வாகம் தான். ஒரு ஆளுக்கு மேலே 2 பேர் 3 பேர் கூட்டா உட்கார்ந்தா அங்கே நிர்வாகம்னு வந்து விடுகிறது. அப்போ நிர்வாகம் என்று சொன்னால் ஒரு கணவன் மனைவி, அந்த கணவனுடைய பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், அவனுடைய வீடு, சொத்து, அவனுக்கு பெறக்கூடிய பிள்ளைகள்னு ஒரு அதில் சில உறுப்பினர்கள் வந்து விடுகிறார்கள். அப்போ இவங்களை எல்லாம் யார் கண்ட்ரோல் பண்ணும், யாருடைய கட்டளைக்கு கட்டுப்படணும் என்ற ஒரு நிலை இருந்தால்தான் அது வந்து சீராக போய் கொண்டிருக்கும். நான் சொன்னாலும் கேட்கணும், நீ சொன்னாலும் கேட்கணும்னு அந்த குடும்பத்து உறுப்பினர்களுக்கு 2 பேரும் மாறுபட்ட கட்டளைகளை பிறப்பித்தார்களேயானால் அந்த குடும்ப உறுப்பினர்களை என்ன செஞ்சிருவாங்க, குடும்பத்தை வெறுத்து விடுவார்கள். பெற்றோர்களை வெறுத்து ஓடக்கூடிய ஒரு நிலைமை எல்லாம் ஏற்பட்டு போய்விடும். கணவன் மனைவிக்கு உள்ளேயே பிரச்சனை ஆகிவிடும். அப்ப இஸ்லாம் இதுக்கு என்ன வழிகாட்டுது என்று கேட்டால், குடும்பத்துக்கு தலைவன் என்று சொன்னால் கணவன் தான் தலைவனா இருக்க வேண்டும். உரிமைகளை எல்லாம் நல்லா கொடுக்குது இஸ்லாம். உலகுன்ன மிசுருள்ளது அலைகின்ன, ஆண்களுக்கு இருப்பது போன்ற கடமைகளும் உரிமைகளும் பெண்களுக்கும் இருக்கின்றன என்று சொல்லிவிட்டு அடுத்த வரியில அடுத்த வார்த்தையில் அல்லாஹ் சொல்கிறான், ஒளிர்ஜாலி அலைகின்ற தரஜா, ஆண்களுக்கு அவர்கள் மீது ஒரு படி உயர்வு இருக்கிறது. உரிமை உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கிறது. பிரச்சனைன்னு வந்துவிட்டது என்று சொன்னால் நீ சொல்வதை கேட்கிறதா நான் சொல்வதை கேட்கிறதா என்ற விவகாரம் எல்லா குடும்பத்திலையும் வரும். அது மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா 2 பேருக்கு அதிகாரம் கிடையாது. அல்லாஹ் சொன்னதான் தீர்ப்பு, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதான் தீர்ப்பு. மார்க்க சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள்ல நான் சொல்றது சரியா நீ சொல்றது சரியா என்ற பிரச்சனை எல்லா குடும்பத்திலையும் சில நேரத்தில் வந்துவிடும். அப்ப அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? சரி, நம்ம கருத்தை பதிவு செய்வோம். பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய கருத்தை, அதுல உள்ள நல்லது கெட்டதுகளை நம்ம கணவர்கிட்ட பதிவு செய்வோம். அதுக்கு பிறகு அவருடைய நிலையில் பிடிவாதமாக இருந்தால் அதை நம்ம ஏத்துக்கிடுவோம். இப்ப குடும்பத்துல எந்த விவகாரமும் வராது. இந்த தன்மை மனைவிமார்கள்ட்ட இருந்து விட்டால் நம்ம கருத்தை சொல்லுவோம், உங்களுக்கு நியாயம் படுவது அவனுக்கு நியாயம் படுன்னு சொல்ல முடியாது. அதனால நல்லது கெட்டது ஏற்பட்டால் அது அவன் தான் சுமக்க போறான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? பெண்கள் சரி, கணவர்கிட்ட நம்ம கருத்தை பதிவு செஞ்சிட்டோம், அவர் இதை ஏத்துக்கிற மாட்டேங்கிறாரு, அப்ப அவருக்கு நல்லதுன்னு அது படுது, சரிங்க உங்க இதுபடி நடந்துக்கிருவோம், டாபிக் முடிச்சு. இது குடும்ப வாழ்க்கையை பாதிக்காது. ஒன்னு ரெண்டு விஷயங்கள்ல இந்த மாதிரி சர்ச்சைகள் வரும். வரக்கூடிய நேரத்துல பெண்கள் என்ன பண்ணணும்? ஒளிர் ரிஜாலி அலைஹின்ன தரஜா. இப்ப ஆண்களுக்கு ஒரு படி உயர்வு இருக்கிறது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருக்கிற காரணத்தினால் அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிற காரணத்தினால் நம்ம இதுல கணவர் சொல்ல ஏற்றுக்கொள்வோம் என்ற ஒரு நிலைப்பாடு மனைவிமார்கள்ட்ட இருக்க வேண்டும். இது பெரும்பாலும் மனைவிமார்கள்ட்ட இருக்கிறது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மனைவிமார்கள் வந்து கணவர்களுடைய அந்த அதிகாரத்தை அவங்களுக்கு தான் குடும்ப தலைவர் என்பதை வந்து ஏற்றுக்கொள்றாங்க. கூடுதலாக கூட கடவுள் நிலையில வைத்து பார்க்கக்கூடிய சமுதாயங்கள்லாம் கூட இருக்கிறது. அது ஒரு பக்கம். அதே நேரத்தில் இது யார்கிட்ட இந்த விவகாரம் வரும்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில் இந்த ஸ்டேட்டஸ்ல கொஞ்சம் வித்தியாசம் வந்துவிடும். கணவன் வந்து ரொம்ப வசதி இல்லாதவனா இருப்பான், இந்த மனைவி வந்து பெரிய கோடீஸ்வர கூட்டு குடும்பமா இருப்பாங்க. அவங்க வீட்டில் இருப்பது மாதிரியான அந்த வசதி வாய்ப்புகள்லாம் இங்கே இருக்காது. அந்த நேரத்தில் இவங்களுக்கு என்ன வரும்னு கேட்டா, கணவனை விட நம்ம வசதி, ஏன் இவனுக்கு என்ன இருக்குது, நமக்கு எல்லாம் இருக்குது, நமக்கு பலவிதமான சொத்து பத்துகள்லாம் நமக்கு நம்ம பெற்றோர்கள்ட்ட இருக்கிறது அப்படின்னு ஒரு மனைவி இடத்துல பணம் கொஞ்சம் அதிகமாகவும், மனைவி குடும்பத்தார்கிட்ட பணம் அதிகமாகவும், கணவன் குடும்பத்தார்கிட்ட வந்து பண வசதி கம்மியாகவும் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் இந்த சில பெண்களுக்கு என்ன நோய் வரும் என்று கேட்டால், இவன் சொல்றது நான் என்ன கேட்கறது, நீ என்ன எனக்கு மேல பெருசா, என்னை விட நீ வசதியா, நான் நினைச்ச இன்னைக்கு ஒரு காரை வாங்கி வாசல் நிப்பாட்ட முடியுமா, உனக்கு சைக்கிள் வாங்க முடியுமா, இப்படின்ட்டு ஒரு மனநிலை வரக்கூடிய நேரத்துல தான் அந்த ஈகோ, நான் பெருசா நீ பெருசான்னு எல்லா பெண்களுக்கும் வராது. சில விஷயங்கள்ல ஒரு நேரத்தில் இல்லாட்டி ஒரு நேரத்தில் பெண்களுடைய கை ஓங்கி இருக்கும். குறிப்பா அந்த பண விஷயங்கள், இந்த பொருளாதார வசதி யாருக்காவது அதிகமா அந்த பெண் வீட்டார்கிட்ட இருக்குமையானால் அவங்க எல்லாரும் கூட இல்லை, அவங்கள சில பேரு இப்படி நடந்து கொள்கிறார்கள். அல்லது வந்து படிப்புல கொஞ்சம் கூட இருப்பாங்க.
புருஷங்காரன் கொஞ்சம் ஒழுங்கா படிச்சிருக்க மாட்டான், கம்மியான ஒரு டிகிரி வாங்கியிருப்பான் அல்லது கம்மியான படிப்பு படித்திருப்பான். மனைவி கொஞ்சம் அதிகமாக படித்தவர்களாக இருப்பாள், நல்ல ஆங்கிலத்தில் சரளமாக பேசுவாள். இவன் தமிழ் மீடியத்தில் படிச்சிருப்பான். இந்த இடத்துல என்னவாகும், அவளுக்கு ஒரு கர்வம் வந்துடும். நீ என்ன, நான் எங்க, நான் யாரு, நீ யாரு, எனக்கு மேலேயா நீ? அட படிப்புல மேலேயா இருந்தாலும் ஒரு நிர்வாகின்னு ஒன்று இருக்கணுமா இல்லையா? நம்ம ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு பெண் வந்து ஒரு டீச்சராக போய் நிற்கிறீங்க, டீச்சருக்கு மேலே முதல்வராக இருப்பானே ஒருத்தர், பொம்பளை ஆம்பளை இருப்பாங்க, அது கூமுட்டையா கூட இருக்கும், கட்டுப்படுறமா இல்லையா? அதனால கீழே இருந்து பணியாற்றவன்லாம் முட்டாள்னு சொல்லி மேலே இருந்து நிர்வாகம் பண்றவன்லாம் அறிவாளி அர்த்தம் கிடையாது. ஒரு தலைமைன்னு ஒருத்தர் வந்துருச்சு, ஹெட் மாஸ்டர்னு ஒருத்தர் போட்டாங்க. ஹெட் மாஸ்டரா இருக்கிறவர் தான் அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ளவர்ல திறமைன்னு அர்த்தமா? அவர் அரசியல் செல்வாக்குனாலேயோ வேற ஏதோ முதல்ல அந்த பள்ளிக்கூடம் நடத்துறவனுக்கு வேண்டியப்பட்டவன்கிற காரணத்தினால முதல்வர் ஆகிவிடுவான். முதல்வருக்கு கீழே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் ரொம்ப பெரிய ஜீனியஸா இருப்பாங்க, பெரிய அறிவாளிகளா இருப்பாங்க. ஆனா கட்டுப்படுத்தான், உட்காருனா உட்காருன்னு, எந்திரினா எந்திரிக்கணும், போண்டா 8 மணிக்கு வேண்டாம் 8 மணிக்கு வரணும். அப்ப இன்னைக்கு லீவு கிடையாதுன்னா கட்டுப்பட்டு ஆகணும். அப்ப வந்து நம்ம மேல உள்ள ஒருத்தனை கட்டுப்படுறதுனா அறிவு இருக்கிற காரணத்தினால, படிப்பு இருக்கிற காரணத்தினால கட்டுப்பட மாட்டோம்னு வெளி உலகத்துல சொல்ல முடியுதா? சொல்ல முடிகிறது இல்லை. அவ்வளவு வேணாம். ஒரு நாட்டுல முதலமைச்சரா இருக்கிறாரு, அவரை விட அதிகம் படிச்சவங்க சமுதாயத்தில் இருக்கிறோம்ல, ஏன் முதலமைச்சர் கட்டுப்படுறீங்க? நான் என்ன படிப்பு நீ என்ன படிப்பு நான் கேட்கறது. முதலமைச்சர் வந்து ஒரு SSLC fail ஆன ஒருத்தர் முதலமைச்சராக இருக்கிறாரு. நீங்க MA BEd என்னென்னமோ படிச்ச ஆட்கள்லாம் என்ன இருக்கிறீங்க, MBA பெரிய பெரிய படிப்பு படிச்சாலாம் இருக்கிறீங்க. அவர் யார் அப்படியா கேட்க முடியும்? அவர்கிட்ட அதிகாரம் இருக்கிற நம்மள்ட்ட இல்லை. ஒரு ஆள் கட்டுப்படணும். அப்ப அந்த மாதிரியான அடிப்படையில் உலகத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி இருந்துக்கிறோம், நம்மள்ட்ட அறிவு இருக்குங்கிற காரணத்தினால நம்ம இன்னும் சொல்ல போனா பல நிறுவனங்களை நடத்தக்கூடிய முதலாளிகள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு அறிவே இருக்காது, பணம் இருக்கும். பல நிறுவனங்கள் அப்படி நீங்க பாக்குறீங்க, அதுல வேலை செய்யக்கூடியவங்களாம் பெரிய பெரிய அறிவாளியா இருப்பான், அதுக்காண்டி கட்டுப்பட மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அப்ப அது குடும்பத்துல மட்டும் இந்த நோய் வருது, வெளி உலகத்துல வரமாட்டேங்குது. குடும்பத்துக்குள்ள மட்டும் என்ன பண்ணிருது, ஒரு பெண்ணுக்கு படிப்பு, அது மார்க்க கல்வி படிச்சாலும் இந்த மண்டக்கணம் வந்துருது. அதுல பெண்களுக்கு உலக கல்வி மாத்திரம் இல்ல, மார்க்க கல்வி ஒரு ஆலிமாண்டு வாங்கிட்டாங்கன்னு வைங்க, அவளுக்கு என்ன ஆயிரம், என்னமோ பெரிய இது மாதிரியும் புருஷன் ஒண்ணுமே இல்லாத மாதிரியும், நம்ம ஆலிமாவுல ஒரு ஆலிம் படிக்கலையே, நமக்கு தெரிஞ்சவருக்கு தெரியுமா? இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வரும் பொழுது எதை சொன்னாலும் இடக்கு முடக்கா பேசுறது, எதை சொன்னாலும் ஏத்து பேசுறது, எதை சொன்னாலும் நான் பெருசுன்னு காட்டுற மாதிரி ஆர்குமெண்ட் எடுத்து வைக்கிறது. என்ன ஒரு விஷயத்தை சொன்னாலும் எங்களுக்கு உங்களுக்கு தெரியுமோ, நீங்க ரொம்ப படிச்சவளோ, இந்த மாதிரியான ஒரு ஸ்டைல்ல பெண்கள் பேசுவார்களே ஆனால் அது என்னத்துக்கு ஆகும்? அந்த குடும்பம் உருப்படுமா? அப்ப வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த பெண்கள் இந்த மாதிரி பொருளாதார விஷயத்துல அவர்களுக்கு ஒரு அந்தஸ்து கூட இருந்தாலும், கல்வியில ஒரு அந்தஸ்து கூட இருந்தாலும், சில நேரத்துல சமுதாயத்தினுடைய அந்தஸ்துல கூட இருப்பாங்க. முத்தவள்ளி மகளா இருப்பாங்க, இவர் சாதாரண ஒருத்தனா இருப்பான். முத்தவள்ளி மக, கவுன்சிலர் மக, எம்எல்ஏ மக, எம்பி மக, மந்திரி மகள் இருக்கலாம். அதுக்காண்டி நீங்க குடும்ப தலைவி ஆயிட முடியுமா?
மந்திரி மகளா இருந்தாலும் நீங்க எம்எல்ஏ மகளா இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள யார் நிர்வாகி, வீட்டுக்குள்ள யார் நிர்வாகி, யார் டிசைட் பண்ணணும் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்க வேண்டும். அந்த சிஸ்டம் இல்லைன்னா என்னவாயிரும், உருப்படாம போயிடும். இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கே உள்ள சில சுபாவங்களை நம்ம ஆண்களுக்கு சொல்லி இருக்கிறோம் முன்னாடி. அது மாதிரி ஆண்களுக்குன்னே ஒரு சுபாவம் இருக்கிறது. என்ன சுபாவம்? அவங்கள வந்து அந்த மட்டம் தட்டுவதை அவங்களால ஏற்றுக்கொள்ள இயலாது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் மட்டம் தட்டிடுவாங்கன்ற ஒரு நிலைப்பாடு வந்துச்சுன்னு சொன்னா அவன் வெறிச்சோடி ஓடி போய் குடும்ப வாழ்க்கை அங்கதான் சிதைக்கிறது. அதுலயும் குறிப்பா மனைவியினால் பெண்களால் வந்து ஒரு ஆம்பளை கேவலப்படுத்தப்படுற மாதிரி ஒரு நிலை வரும் பொழுது அவனுக்கு ஈகோ இருக்கிற பொம்பளைக்கு இருக்கிற மாதிரி இவனுடைய தன்மை என்ன, அதை ஜீரணிச்சுக்கிறவே இயலாது. ஆம்பளை அப்படித்தான் இருப்பாங்கன்னு அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் பாருங்கள், மாப்பிள்ளை வந்து பெண்ணு தேடுறாங்க. பெண்ணு தேடக்கூடிய நேரத்தில் எதை பார்க்குறாங்க? ரொம்ப படிச்சது வேணாங்கிறான். பெண்ணை நம்ம சமுதாயத்தில் பெண்களை நல்லா படிக்க வைக்கிறோம், ஆண்களை படிக்க வைக்க மாட்டேங்கிறோம். ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி கணக்கு பண்ணியிருக்கிறோம்? அவன் 10ஆம் கிளாஸ் படிச்சான்னா அவன் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கட்டும், பொம்பளை பிள்ளை சும்மான வீட்டில் படிக்கட்டும். நம்ம எப்படி கொண்டு போயிட்டோம், எல்லாம் உள்ட தலைகீழ பண்ணிட்டோம். ரெண்டு பேரும் படிக்க வச்சா தான் அதுல ஒரு நியாயம் இருக்கிறது. ஆம்பளையை படிக்க வைக்காம பொம்பளையில மட்டும் படிக்க வைக்கிறோம். நம்ம எப்படி பண்றோம்? ஆம்பளை போய் சம்பாதிப்பானாம், இவன் 8ஆம் கிளாஸ் படிச்சா போதுமா, அதுக்கு பிறகு போய் என்ன செய்யும், வெளிநாட்டில் போய் அரபு நாட்டில் போய் சம்பாரிச்சு நம்ம வீட்டுக்கு பணம் அனுப்பட்டு அந்த காசை வச்சு பொம்பளை பிள்ளைய படிக்க வைப்போம், வீட்டில் சும்மான இருக்குது. இந்த மாதிரி ஒரு அடிப்படையில் நீங்க படிக்க வச்சு போடுறீங்க. படிக்க வச்சா இந்த நம்ம சமுதாயத்தின் அமைப்பு எப்படி ஆயிடுச்சு? படித்த ஆண்களை விட படித்த பெண்கள் கூட ஆகிவிட்டது. இப்ப என்ன நிலை ஆகிவிட்டது? ஆம்பளைகளை எல்லாம் டிகிரி படிக்க வைப்பது ரொம்ப குறைந்து விட்டது. அவனுடைய அந்த இளமையிலே அவனை வந்து சம்பாதிக்கக்கூடியவனாக மாத்திரம், பணம் காய்ச்சுற ஒரு எந்திரமாக மாத்திரம் அவனை வந்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள். பொம்பளை பிள்ளைகள் நல்லா படிக்க வைக்கிறாங்க. இப்ப என்னவாயிடுச்சு? நிறைய பெண்கள் படிச்சுட்டாங்களா? கம்மியான ஆண்கள் தான் படிச்சிருக்கிறாங்க. அப்ப திருமணத்துக்கு மாப்பிள்ளை தேடும்போது என்ன பண்றோம்? படிச்ச மாப்பிள்ளையா தேடுறோம். 1000 படிச்ச பொம்பளை இருக்கும்போது 100 படிச்ச ஆம்பளை தான் இருக்கிறான். படிச்ச ஆம்பளை படிச்ச பொம்பளை 1000 இருந்தா படிச்ச மாப்பிள்ளை தானே தேடணும். 1000 பேருக்கு 1000 மாப்பிள்ளை இருக்கா சமுதாயத்துல? 1000 இல்லை. இப்ப என்ன வேண்டி இருக்குது? 100 பேரு கிடைச்சி போயிடுது. மீதி 900 பேர் என்ன பண்றாங்க? படிச்ச மாப்பிள்ளை இல்லையே, கொஞ்சம் இறங்கி கொஞ்ச நாள் இப்படி வாதமா 3 வருஷம் இப்படி வாதமா தேடுவாங்க. இல்லை நாங்கள் டிகிரி தான் படிக்கணும், இவங்களை விட ஒரு படி மேலே படிச்சால தான் தேடுறோம்னு தேடுவாங்க. இருந்தா தானே கிடைக்கும், இவன் படிச்சா தானே கிடைக்கும். அப்ப ஆம்பளை படிக்காத ஒரு சமுதாயத்துல 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் படாத பாடு, கடைசியில் என்ன இல்லை மாப்பிள்ளை கிடைக்கலையா, கொஞ்சம் பாலிசியை தளர்த்துவாங்க. இல்லை பரவாயில்லை, படிக்காட்டாலும் கொஞ்சம் பரவாயில்லை, ஓரளவுக்கு உயர்கல்வி படிச்சிருக்கட்டும் அப்படின்னு தேடி பார்ப்பாங்க. கடைசியில வந்து என்னவாகும், போய் தேடும் போது மாப்பிள்ளைக்காரன் என்ன சொல்றான்னு கேட்டா, இவன் வந்து 10ஆம் கிளாஸா, அவ எம்ஏயா, இவனும் மாப்பிள்ளை மாப்பிள்ளை குடும்பம்னு சொல்லுது வேணாம். ஏன்பா வேணாம்? இல்லை படிச்சா ஒழுங்கா இருக்காதுவோ, நம்மளை மட்டும் தட்டு. எப்படி எப்படி கருத்து விதைக்கப்பட்டிருக்கிறது மக்கள் மத்தியில. அவன் நீங்க படிச்ச மாப்பிள்ளையை தேடினீங்களா கிடைக்க மாட்டேங்குது, படிக்காத மாப்பிள்ளை வேணாங்கிறான். படிக்காத மாப்பிள்ளையும் படிச்ச பொண்ணை வேணாங்கிறான். அவங்களுடைய குடும்பத்தார்கள் என்ன பண்றாங்க, முன்னாடி படிச்ச பொம்பளை நம்மள ஒரு தண்ணி காட்டு போயிடுவா, சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமியாமார்களும் பயப்படக்கூடிய நிலைமை இருக்கா இல்லையா? அப்ப இதுல என்ன நம்ம விளங்கணும், நான் படிச்சுட்டேன் என்கிட்ட பணம் இருக்குதுங்கிற ஒரு கெத்த காட்டுற காரணத்தினால இப்ப எல்லாரும் விரண்டு ஓடுறான். முன்னாடி படிச்ச பொண்ணு வேணாம், ஆலிமா வேணான்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. சில சில ஆலிமா படித்த பெண்கள் நடந்து கொள்ளக்கூடிய எல்லாரும் அல்ல, ஆலிமாக்கள் மார்க்க அறிவை படித்தவர்கள் என்ன செய்யணும், இன்னும் அந்த மார்க்கத்தினுடைய கட்டளை கட்டுப்பட்டு மற்றவங்களை விட அடக்கம் உள்ளவர்களாக பண்பாடு உள்ளவர்களாக வாழ்ந்து காட்டினா எங்களுக்கு ஆலிமா வேணும்னு கேட்டான் ஒரு காலத்துல. இப்ப என்ன, இந்த ஆலிமா என்கிற மார்க்க கல்வி படித்த உடனே கூட புருஷமார்களை எதிர்த்து பேசுறதும் அவங்களுடைய குடும்பத்துல சட்டம் பேசலாம், சட்டத்துக்கு அப்பாற்பட்டு விட்டு கொடுக்கக்கூடிய விஷயத்திலாம் என்ன பண்ணுவாங்க, சட்டம் பேசுவாங்க. மாமியாருக்கு சோறு போட சொன்னா எங்க கடமை இல்லை, நீ உங்க அம்மாக்கு நீ போட்டுக்க, புருஷனுக்கு தான் நான் போடுவேன், நாங்க அப்படி இந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறது. அப்ப அவன் கணக்கு பண்ணியா செய்யறான், அவன் உனக்கு சோறு மட்டும் தானே தரணும், தங்குறதுக்கு இடம் மட்டும் தானே தரணும், ரெண்டு சேலை தானே தரணும், வேற என்ன அவன் தர வேண்டி இருக்கிறது, நகை நட்டு நள்ளி போடணும். அவன் கணக்கு இல்லாம செய்யறானா இல்லையா? அவன் கணக்கு வழக்கு இல்லாம மார்க்கத்துல எது கொடுக்கணும்னு சட்டம் இல்லையோ அதெல்லாம் கொடுக்குறான். சொத்து வாங்கி எழுதி வைக்கிறான். அப்ப வந்து லட்சக்கணக்கான ரூபாய்கள் அவன் வாங்கி புட்டி கொள்வதில்லை. எவ்வளவு சம்பாதிச்சாலும் மனைவிக்கு நகையா போடுறாங்க போது அவன் கொஞ்சம் லிபரலா விட்டு வரும் பொழுது நம்மளும் வரணுமா இல்லையா? அப்ப என்ன பண்றது, ரூல் பேசுறது, மார்க்க சட்டம்னு சொல்லிட்டு உங்க அம்மாவுக்கு சோறு போடணும் எனக்கு கடமை இல்லை, உனைய கவனிக்க தானே எனக்கு கடமை இருக்குது, இப்படி எல்லாம் ஆலிமான்னு சொல்லி பேசுனா அப்புறம் எப்படி அதை ஏத்துக்குருவாங்க? சரி, அது கணக்குப்படி நடக்கிற நேரத்தில் பார்க்கலாம். கணக்குக்கு மேலதான் இன்னைக்கு என்ன செய்யப்படுகிறது, ஆண்கள் தரப்பிலிருந்து அல்லாஹ் எவ்வளவு சொல்லியிருக்கிறானோ அதை விட ஜாஸ்தியாகத்தான் நல்லபடியாக சிறப்பாகத்தான் கொடுக்கல் வாங்கலாம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மார்க்கம் சொல்ற அளவுக்கு எண்ணி என்ன செய்யறது இல்லை, கொடுக்கறது இல்லை. எவ்வளவு அரிசி தேவை அவ்வளவு அரிசி எண்ணியா கொடுக்குறான், அதெல்லாம் கிடையாது. அதை விட தாண்டி மிச்சப்படுத்துற அளவுக்கு அவங்க வேணுங்கிறத சேர்த்துக் கொள்ற அளவுக்கெல்லாம் கொடுக்கிறார்கள். அப்ப அவர்கள் இதுல எல்லாம் சட்டம் பேசுறங்கிற பேர்ல குழப்பத்தை உண்டாக்கும் பொழுது வேணாண்டு ஓடக்கூடிய நிலையெல்லாம் எதுக்கு இதை சொல்றோம்? பெண்கள்கிட்ட வந்து பணம் இருக்கிற காரணத்தினாலேயோ படிப்பு இருக்கிற காரணத்தினாலேயோ அல்ல உங்களுடைய குடும்பம் வந்து இவங்க குடும்பத்தை விட அந்தஸ்து பெற்ற குடும்பம் என்ற காரணத்தினாலேயோ குடும்ப வாழ்க்கையில நான் தான் வசதிங்கிறது வந்துடக்கூடாது. இயல்பாகவே ஒரு ஆம்பளை தான் அதை ஒரு செக்யூரிட்டி பண்ண இயலும். பெண்கள் தனிச்சு இருக்கும்போது சமூகத்தில் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. உடல் ரீதியாக இயற்கையாகவே யாராவது ஒரு ஆள் சொல்றதை கேட்டாகணும். இது எங்கெல்லாம் அந்த பிரச்சனை வரும்? குடும்ப வாழ்க்கை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்களா, இந்த பொம்பளை சொல்லுவா, என்ன சொல்லுவா, நம்ம தனி கொடுத்தனும் போயிடுவோம், இது இந்த மாதிரி மேட்டர்னு வைங்களேன். இவன் வேணாம், அங்கதான் பஞ்சாயத்து வரேன், தனி கொடுத்தனம் போனா அதில் உள்ள நன்மையெல்லாம் நீ எடுத்து சொல்லு. அவன் வந்து என்ன செய்வான், அப்படிலாம் முடியாது, எங்க அம்மா அப்பாலாம் விட்டு நான் வர முடியாது, என்னுடைய வயசான அவங்களாம் கவனிக்க வேண்டி இருக்கிறது, இப்படி சொல்லி அவன் சொன்னான்னு சொன்னா யார் சொல்றதை கேட்கறேன்னு ஒரு குழப்பம் வந்துருச்சு.
இந்தாங்க தனி கொடுத்தா எனக்கு விருப்பமா இருக்கு, நீங்க சொல்றீங்களா சரி நான் ஏத்துக்கிறேன், முடிஞ்சு வச்சுக்காத. உன் கருத்தை பதிவு பண்ணு. அவன் அல்லாட்ட பாவி ஆயிடக்கூடாதுல, அவன் வந்து அதுக்கு ஒரு டிசிஷன், இதை அப்படித்தான் நான் செய்வேன், சேர்ந்து தான் இருப்பேன். அல்ல தனி கொடுத்தனை இல்லாம 4 பையன் இருப்பாங்க, ஒரு அம்மாவுக்கு பங்கு வைக்குவாங்க. 3 மாசம் நீ வச்சுக்க, ஒரு அம்மாவை சோறு போடுறதுக்கு என்ன செய்யறது, 3 மாசம் நீ வச்சுக்க, 3 மாசம் நீ வச்சுக்க, 3 மாசம் நீ வச்சுக்கன்னு பிரிச்சிருப்பாங்க. ஒரு பையன் நினைக்கிறான் இது நல்லாவா இருக்குது, பெத்த தாயை பிடிச்சிக்கிட்டு பந்தாடுறது நல்லாவா இருக்குன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி சொல்லுவான், இது எனக்கு பிடிக்கல, நானே அம்மாவுக்கு நான் சோறு போட போறேன். அதெல்லாம் முடியாது, பஞ்சாயத்து வருமா இல்லையா, என் மற்றவங்களாம் பிள்ளையா இல்லையா அப்படின்னு ஒரு தகராறு வந்துருதுன்னு வைங்க. அவன் விரும்புறான், எங்க அம்மாவுக்கு நான் வந்து கவனித்து அதன் மூலமா நான் சொர்க்கத்தை அடைய போறேன், தாயை எந்த அளவுக்கு ஒருத்தன் கவனிக்கிறானோ அந்த அளவுக்கு எனக்கு மறுமையில வெற்றி கிடைக்கும்னு ஒருத்தன் நினைத்து மனைவிட்ட சொன்னால் இப்ப என்ன மனைவியுடைய வேலை என்ன, கட்டுப்படணும். சரிங்க, இது என்ன நல்லா நல்லா தெரியல, நமக்கும் காசு பணம்லாம் தேவை இருக்குது, நமக்கும் புள்ள குட்டிலாம் இருக்குது, நீங்க எல்லாரும் பங்கு வைக்க மாட்டேங்கிறாங்க, என் கருத்தை பதிவு பண்ணிட்டேன், சரி ஓகே நான் ஏத்துக்கிறேன், இது ஒரு பிரச்சனை இல்லை, இருந்துட்டு போறாங்க, உங்க அம்மா தானே, நீங்க தானே கவனிக்கணும்னு அப்படி எடுத்துக்கொண்டால் பஞ்சாயத்து வருமா? இதெல்லாம் சண்டை வர்றது. சண்டை எங்க வர்றது? கணவன் தரப்பு ஆட்களுக்கு கொடுக்கிற விஷயத்திலையும் மனைவி தரப்பு ஆட்களுக்கு கொடுக்கிற விஷயத்திலையும் தான் விவகாரமும் வரும், வேற ஒன்றும் கிடையாது. பொண்டாட்டி தரப்புல உள்ள ஆட்களுக்கு கொடுக்கும்போது இவனுக்கு விவகாரமா இருக்கும், அவன் தரப்புல உள்ள ஆளுக்கு கொடுக்கும்போது அவளுக்கு விவகாரமா இருக்கும். இந்த விவகாரங்கள் அதிகமாக முத்தல் வருவது இங்கதான் வருது. இந்த மாதிரி நேரங்கள்ல அவன் தான் சம்பாதிக்கிறான், அவன் தான் குடும்ப தலைவனா இருக்கிறான், அவனுக்குன்னு போட்டு தாய் தந்தையரை கவனிக்கிற ஒரு கடமை இருக்குது. இப்படின்றதை எடுத்துக்கொண்டார்களே ஆனால் எவ்வளவு பிரச்சனை சால்வ் ஆயிரும். இந்த மாதிரியான ஒரு நிலையை பெண்கள் என்ன செய்யணும், மனநிலையை சரி கணவனுக்கு கட்டுப்படுறது வந்து மார்க்கமும் நமக்கு சொல்லுது. கணவன் சொல்றான் அவனுக்கு மரியாதை இல்லாம போயிட்டு போகுது, படைச்சவன் சொல்றானா இல்லையா? உன்னை அவனை யார் படைச்சானோ அவன் சொல்றான், கொஞ்சம் அவனை கட்டுப்படுங்க, அதான் நல்லது. அந்த சிஸ்டம் எப்ப நல்லா இருக்குன்னு அல்லாஹ்வுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? யாருடைய சொல்லின் கீழே ஒரு குடும்பம் இயங்கினால் அது சிறப்பா இருக்கும் அப்படின்னு ரெண்டு பேரையும் படைச்சு ரெண்டு பேருடைய உணர்வுகளையும் புரிந்து கொண்ட ரப்புல் ஆலமீன் அவன் சொல்றான்னு நினைச்சு பாருங்க. நீங்க புருஷனுக்கு நீ கொடுக்க வேணாம், கணவன் சொல்வதை கேட்பது வந்து மார்க்கத்தில் உள்ள உத்தரவு, அல்லாஹ்வுடைய உத்தரவு, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல், அல்லாஹ் சொன்னா சரியா தான் இருக்கும், இதுக்கு நன்மையா போயிடும். இப்படி நினைத்து கொண்டு நடந்து விட்டால் என்ன ஆயிரும்? குடும்பம் நல்லா இருக்கிறது மட்டுமில்ல, ஆகிரத்துல பெரிய நன்மை. என்னுடைய இறைவன் சொன்னான் என்பதற்காக வேண்டி நான் ஈகோத்தை கீழே போட்டு மிதிக்கிறேன், என் இறைவன் சொன்னதற்காக வேண்டி நான் பணிவை கடைபிடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துவிட்டால் மறுமையிலும் இது நன்மை தரக்கூடியதாக மாறிவிடுங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கணவன்மார்கள் என்ன செய்யணும்? மனைவிட்ட கேட்க வேண்டிய யோசனை, நல்ல யோசனைகள் சொன்னா அங்கேயும் போட்டு இவனு ஆய்வு காட்டிட்டு இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டையும் கரெக்டா பேலன்ஸ் பண்ணி நடந்திருக்கிறார்கள். அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை பாருங்க. இந்த ஹுதைபியா உடன்படிக்கை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிறது. உடன்படிக்கை நிறைவேற்றணும் அப்படிங்கிற அந்த முதல் தலைப்பிலேயே இந்த சம்பவத்தை நம்ம சொல்லி இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோட உம்ரா செய்யறக்கா போறாங்க.
போகும்போது மக்காவில் உள்ளவங்க தடுக்கிறாங்க, உள்ள விட மாட்டோம். என்ன சண்டையான ஒரு நேரமாக இருக்குதுல்ல, சுமூகமான நிலை இல்லை, எதிரி நாடுகளாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில அங்கேருந்து ஊருக்குள்ளே வரும்போது பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி மக்காவில் உள்ளவங்க அனுமதி மறுக்கிறாங்க. அப்போ ஒரு அக்ரிமெண்ட் நடக்கிறது, சில விதிகள்லாம் போட்டு இந்த வருஷம் நீங்கள் திரும்பி போயிடணும், அடுத்த வருஷம் நீங்கள் வந்தால் உங்களை தடுக்க மாட்டோம், அது வரைக்கும் இந்த விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிக்கணும், இந்த விஷயத்தை நாங்கள் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில சரத்துக்கள்லாம் போடுறாங்க. இது வெளிப்படையாக பார்த்தோம்னா நமக்கு பின்னடைவார் பயந்து போன மாதிரியும் நமக்கு தோல்வி மாதிரியும், இவங்க நான் உள்ள நுழைஞ்சு அடிச்சு நுழையிறாங்க, நுழைய முடியும், வலிமையாக வேற இருக்கிறோம். மதீனாவில் பெரிய சாம்ராஜ்யமாக வளர்ந்து அவங்க ஊர் மட்டும்தான், நம்ம பெரிய சக்தியாக இருக்கிறோம். இப்படி திரண்டு வந்திருக்குமோ இவன் தடுக்கிறான், நீங்கள் பணிஞ்சு போகணுமான்னு சஹாபாக்கள் கொந்தளிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் சைன் பண்ணிடுறாங்க. ஆனால் சஹாபாக்களுக்கு என்ன இல்லை, விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாமல் என்ன செய்யறாங்க, கட்டுப்பட மறுக்கிற அளவுக்கெல்லாம் அங்கே ஏற்படுது. என்ன சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வந்துட்டீங்கல்ல, ஒட்டகத்தெல்லாம் கொண்டு வந்துட்டீங்க குர்பானிக்காக வேண்டி, குர்பானியை கொடுங்க, தலையை மலிச்சிட்டு இஹ்ராம களைஞ்சிட்டு திரும்புங்கிறாங்க. யாரும் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை அப்படி பின்பற்றக்கூடிய சஹாபாக்கள் வந்து அவங்க ரொம்ப பெரிய பின்னாடி ரொம்ப பெரிய தோல்வியா நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பணிஞ்சு போன மாதிரியும், அவங்க ரொம்ப ஓங்கி போன மாதிரியும், நம்ம ரொம்ப தாழ்த்தப்பட்ட மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு போடுறாங்க. அவங்க முடியாதுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு கட்டுப்பட மாட்டேன்னு அர்த்தம் இல்லை. இப்படி ஒரு சத்தியாகிரகம் பண்ணணும்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மீறி மாத்திருவாங்க. அதுக்காக வேண்டி அவங்க எதனால பண்றாங்க, ரசூலுல்லாஹ் அவமதிக்கிறதுக்காக வேண்டி இல்லை. இப்போ நம்ம யாரும் எந்திரிக்கலன்னு சொன்னா இந்த அப்ப ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிக்கப்பா, நாங்கள் உள்ளதான் போறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு நினைப்புல இதை மறுக்கிறாங்க. ரொம்ப கவலையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாரத்துக்கு போறாங்களா, அவங்க மனைவி உம்மு சலமா என்ன செய்யறாங்க, இதை விசாரிக்கிறாங்க. ரொம்ப கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒப்பந்தம் பண்ணியாச்சு, அது நிறைவேற்றி ஆகணும். ஆனா நிறைவேற்றுனா அந்த வந்தாளுக்கு ஒத்துக்கிறணுமே, எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. போய் வேலையை பிடிச்சி திரும்ப மொட்டை அடிச்சுட்டு தலையை மலிச்சுட்டு இஹ்ராம் முடிஞ்சிருமா இல்லையா, இஹ்ராம களைஞ்சிட்டு ரிட்டர்ன் பண்றதுக்கு தயாராகுங்கன்னா ஒரு ஆள் கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்றது? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உம்மு சலமா சொல்றான், மனைவி விட்டு ஆலோசனை கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் ஒரு யோசனை சொல்ல கேட்குறீங்களா? சொல்லு, என்ன சொன்னேன்? நீங்க ஒன்றும் சொல்லக்கூடாது செய்யாதீங்க, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, நீங்க போய் உட்கார்ந்து மொட்டை அடிங்க, நீங்க இஹ்ராம கலைங்க, நீங்க வந்து உறுதியா இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சிட்டீங்கன்னு தன்னால எல்லாம் செஞ்சிருவாங்க. நீங்க கட்டளையை மாத்துவீங்கிற அழகா அந்த மக்களுடைய நாடி திருப்ப கண்டுபிடிச்சு ரசூல்லா மீறுற மக்கள் இல்லை, அவங்க ரசூல்லா மாத்திருவாங்க, முடிவை மாற்றிக் கொள்வார்கள் நினைத்து கொண்டு செய்யறாங்க. மாத்தவே மாட்டோங்கிறத செயல் மூலமா காட்டிவிட்டா நீங்க இஹ்ராம கலைஞ்சிட்டா அப்புறம் எப்படி உம்ராவுக்கு போவாங்க? எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நீங்க முதல் செஞ்சு காட்டுங்க, மடமடந்து எல்லாரும் கட்டுப்படுவாங்கிறாங்க. மனைவி யோசனை கேட்கறாங்களா இல்லையா? அது மாதிரி செஞ்சாங்க. அவ்வளவு பேரும் நினைஞ்சாங்க தன்னால, ஆஹா இது மாத்துற மாதிரி இல்லை, மாற்ற முடியாத அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியா இருக்கிறாங்க, நீ கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி நான் பாட்டு வேலையை பார்த்துட்டு போவேங்கிற அளவுக்கு அப்படி காட்டுங்க, தன்னால பணிவாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் மொட்டை அடிக்கிறாங்க, இஹ்ராம களையிறாங்க, எல்லாம் முடியாது, இனிமே ரசூல்லா மாற்ற முடியாது, நம்மளும் செஞ்சிட வேண்டியன்னு கட்டுப்பட்டாங்க. அப்ப மனைவி இடத்துல ஒரு யோசனை கேட்டு இது மாதிரி சில நல்ல விஷயங்கள் சொன்னா நம்மளும் கேட்டுக்கொள்ளணும். ஆண்கள் என்ன செய்யணும், பொம்பளை யோசனை கேட்கக்கூடாதுன்னா இல்லை, ஆண்களை விட பெண்கள் சில நேரங்களில் நல்ல யோசனைன்னு சொல்வார்கள். அதே நேரத்தில் இன்னொரு நேரத்தில் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு முடியாத ஒரு நேரம், கடைசி நேரம், மௌத்தா போறதுக்கு கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் நோயாய்ப்படுறாங்க. நோயாய்ப்படும் போது தொழுகை டைம் வருது, அவங்களுக்கு தொழுகைக்கு போக முடியல. என்ன சொல்றாங்க, அபூபக்கரை தொழுகைக்கு சொல்லுங்க, முரு அபா பக்ரின் பொல்லி சொல்லி பின்னாஸ், நமக்கு முடியாது, என்னால் இனிமே வந்து பள்ளியாசல்ல வந்து நின்று தொழுகிற அளவுக்கு சக்தி இல்லை, நீங்க என்ன செய்யுங்க, அபூபக்கரை தொழுவ சொல்லுங்க, தொழுகைக்கு சொல்லுங்க. ஆயிஷா நாயகி என்ன பண்றாங்க, தாப்பனார் தானே அபூபக்கர், அபூபக்கரை பத்தி உங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய தூதரை வேணாம், அவங்க ரொம்ப இரக்கமான ஒரு மனசு உள்ளவர், நீங்க நிக்கிற இடத்துல அவர் நின்றாருன்னு சொன்னா அவர் உறுதியா நிக்காம அழுதுருவாரு, தொழுவிக்க முடியாது அவரால், அதனால அவரை விட்டுட்டு உமரை நீங்க தொழுவிக்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அதுல காதுலே வாங்காம சொன்னது செய்ய, அபூபக்கர் தொழுவிக்க சொல்லு. மறுபடியும் ரெக்கமெண்ட் பண்றாங்க. மறுபடியும் என்ன செய்யறாங்க, சொன்ன ஏன் இது சாதாரண, இதுல வந்து இந்த ஆயிஷா நாயகி சொல்ல கேட்டா அடுத்த ஜனாதிபதி உமராயிருப்பாரு. ஏன்னா இந்த கடைசி நேரம் இப்ப யார் அந்த இடத்துல நிப்பாட்டி காட்டுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மக்கள் முடிவெடுப்பாங்க. ரசூலுல்லாஹ்க்கு முடியாத நேரத்தில் யாரை நிப்பாட்டுறாங்கிற இந்த விஷயத்துல இது தொழுவிக்கிற விஷயம் தான் பார்க்க முடியாது. நம்ம மூத்தா போயிருவோம், மக்கள்லாம் யோசிப்பாங்க, ரசூலுல்லாஹ்க்கு அடுத்து யாரு, அடுத்து யாருன்னா யாராயிருவார், அப்புறம் உமர் ஆயிருவாரு. உமர் முதல் ஜனாதிபதி, அவர் வந்து ரசூலுல்லாஹ் வந்து விரும்பல, தனக்கடுத்து யாருன்னு காட்டுறதுக்கு இது அடையாளமாக்குறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அதெல்லாம் முடியாது, யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், நீங்க உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு மனைவிமார்ல திட்டிப்புட்டு முரு அபா பக்கரின் பொல்லி சொல்லி பின்னாஸ், அபூபக்கரை தொழுகைக்க சொல்லுங்க. அப்ப மனைவிமார் சொன்னதை ரசூலுல்லாஹ் கேட்டும் இருக்கிறார்கள். சில நேரத்துல தூக்கி இதுதான் ஆர்டர், சொன்னதை செய்யி அப்படியும் இருந்திருக்கிறார்கள். அப்ப நம்ம என்ன பண்ணணும், கணவர் சிலதை ஏற்றுக்கொண்டாரே ஆனால் சரி கட்டு நன்மைன்னு முடிச்சிருங்க. ஏற்றுக்கொள்ளலையா, அவருக்கு சில உறுத்தல்கள் இருக்குதா, வேற ஒரு முடிவு சொல்றாரா, அது மார்க்க சம்பந்தப்பட்டதா இல்லையா, பேசாம கேளுங்க, அடங்கி போயிருங்க, கட்டுப்பட்டு போயிருங்க. இந்த மாதிரியான ஒரு தன்மை பெண்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், குடும்பம் நல்லா போறதா இருந்தா அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், என்ன வேணாலும் விவாதம் பண்ணுங்க, சர்ச்சை பண்ணுங்க, முடிவு தான், எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா விட்டுருங்க, அதோட சரிங்க, அதுல நன்மை கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருந்தா கூட அப்படி கட்டுப்பட்டு நடந்தால் அல்லாஹ் சொல்லி இருக்கிற காரணத்தினால், குர்ஆன்ல கட்டளை இருக்கிற காரணத்தினால் நான் பணிகிறேன், ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டால் குடும்பத்திலையும் சண்டை இருக்காது, இல்லறமும் சந்தோஷமா போகும், மறுமையிலும் கூலி கூட, மறுமையில் நன்மை அதிகமாகிவிடும். இதை உணர், இது ஒரு பெண்கள் வந்து புரிந்து கொள்ள வாழ்க்கை தத்துவத்தில் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய இந்த விஷயத்தையும் பெண்கள் புரிந்து நடக்க வேண்டும். இன்னும் சில பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள் உள்ளன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரம் பார்க்கலாம்.
மூன் பப்ளிகேஷன்ஸ் வெளியீடுகள். இஸ்லாமிய அடிப்படை கல்வி, திருமுறையின் தோற்றுவாய், திருக்குரானில் அறிவியல் சான்றுகள் பாகம் 1, அர்த்தமுள்ள கேள்விகளும் அறிவுபூர்வமான பதில்களும், குரான் கூறும் ஓரிரை கொள்கை, நபி வழியில் தொழுகை சட்டங்கள், மாமனிதர் நபிகள் நாயகம், குரான் மட்டும் போதுமா, ஹதீஸ்கள் குரானுக்கு முரண்படுமா, அழகிய இஸ்லாமிய பெயர்கள், இதுதான் பைபிள், ஜனாசாவின் சட்டங்கள், ஏகத்துவமும் இணை வைப்பும், திருக்குரானின் அறிவியல் சான்றுகள் பாகம் 2, இஸ்லாம் பெண்கள் உரிமையை பறிக்கிறதா, பிறை ஓர் விளக்கம், இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம், நபி தோழியர் வரலாறு, குற்றச்சாட்டுகளும் பதில்களும், நோன்பு, இயேசு இறைமகனா, வருமுன் உரைத்த இஸ்லாம், உண்மை தோழர் அபுபக்கர் அலி, பெண்களுக்கான நபி வழி சட்டங்கள், அறிவுச்சுடர் அன்னை ஆயிஷா அலி, இஸ்லாத்தில் சொர்க்கம் நரகம், நபி தோழர்களும் நமது நிலையும், துவாக்களின் தொகுப்பு, முகைதீன் மௌலிது ஒரு ஆய்வு, குரானை எளிதில் ஓதிட, நபிகள் நாயகம் பல திருமணம் செய்தது ஏன், யாக்குத்பா ஒரு ஆய்வு, நபி வழியில் நம் ஹஜ், நபி வழியில் குழந்தை வளர்ப்பு, தராவி தொழுகை ஒரு ஆய்வு, ஜக்காத் ஒரு ஆய்வு, இஸ்லாத்தில் இல்லறம், கியாமத் நாளின் 10 அடையாளங்கள், நபிகளாரின் நற்போதனைகள், மன்னரை வாழ்க்கை, பைபிளில் நபிகள் நாயகம், இஸ்லாத்தின் பார்வையில் பில்லி சூனியம், தர்கா வழிபாடு, நபிகளாரின் இறுதி நாட்கள், இஸ்லாமிய கொள்கை, சரியான ஹதீஸ்களும் தவறான ஹதீஸ்களும், சந்திக்கும் வேளையில் கொள்கை விளக்கம், பேய் பிசாசு உண்டா, கற்பனை கதைகள், நவீன பிரச்சனைகளும் தீர்வுகளும், தப்லிக் தாகலிம் தொகுப்பு, சுபகானா மௌலிது ஒரு ஆய்வு, மனிதனுக்கேற்ற மார்க்கம், நேர்ச்சையும் சத்தியமும், மனனம் செய்வோம், விலக்கப்பட்ட உணவுகள், அர்த்தமுள்ள இஸ்லாம், குர்பானியின் சட்டங்கள், தொழுகை, இஸ்லாத்தின் பார்வையில் கனவுகள், இஸ்லாமிய திருமணம், இறைவனிடம் கையேந்துங்கள், மீராஜும் அதன் படிப்பினைகளும், வேதம் கொடுக்கப்பட்டோர் யார் மற்றும் Prophet Muhammad the greatest man மற்றும் TNTJ மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய CD டிவிடிக்கள் கிடைக்கும் இடம்.
மூன் பப்ளிகேஷன் 83/3, மூர்தெரு, முதல் மாடி, மண்ணடி, சென்னை 1. Phone number 656908.